வணக்கம். நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வெற்றி பாதை நோக்கி போகும்போது கசந்து கொள்ளாதீங்க. ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடாதீங்க, பலவீனப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. இன்னைக்கு அநேகர் டிராவல் பண்ணி கொண்டும் போது இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை பார்த்து டயர்டாகி சோர்ந்து போகிறாங்க. நான் சொல்லுங்க பாருங்க, வாழ்க்கையில எதை நீங்க அடைய வேணும் எனக்கு அது மேல ஆசைப்படுங்க. அப்படி ஆசைப்படும் போது இந்த பூமியில எவ்வளவு நிந்தைகள், அவமானங்கள், பிரச்சனைகள், பிராபலம் வந்தாலும் இந்த உலகத்துல வாழ்வதற்கு நீங்க ஆசைப்படுங்க. நல்லா பாருங்க, இன்னைக்கு அநேகர் வந்து இந்த பூமியில பிரச்சனைகள், போராட்டம் வரும்போது இந்த பூமியில வாழ்றதுக்கு ஆசைப்படாதபடிக்கு இந்த பூமியை விட்டு போக முடியாத அநேகர் தற்கொலை பண்ணி மாண்டு போகிறாங்க. நான் கவனிச்சு பாருங்க, வாழ்க்கையில வந்து இந்த பூமியில வாழும்படியாக நீங்க ஆசைப்படும் போதுதான் உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அத்தனை தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். அப்படின்றால் நோக்கம் உங்களுக்கு அது மேல வாஞ்சி தாகங்கள் அதிகமா இருக்கும்போது அந்த நோக்கத்திற்கு என்னென்ன தேவை எல்லாவற்றையும் கடவுள் இந்த உலகத்துல உதவி செய்ய வல்லவரா இருக்க. யாருமே எனக்கு உதவி செய்ய முடியல, உதவி செய்ய முன் வர மாட்டாங்க, எல்லாம் பார்த்துட்டு சும்மா தான் இருக்காங்கன்னு என்னாதுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியாக, உங்களையே பார்த்து கொண்டு முடியாக, உங்க மேல அன்பு வைக்க முடியாக, உலகம் தோன்றுவதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க மேல அன்பு வைத்து இன்னைக்கும் அவர் உங்க கூட இருக்கிறார். ஆம், உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். உங்களுக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிற கல்வாரி சிலுவையில அதை கொண்டு வந்து உங்க கரத்துல கொடுக்க முடியாகத்தான் தேவன் இருக்கிறார். அதனால வாழ்க்கையில வந்து பூமியில வாழ்வதற்கு ஆசைப்படுங்க. எதுலையுமே கசந்து கொள்ளாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, அடிக்கடி டயர்ட் ஆகாதீங்க, நல்லா நிமிர்ந்து நில்லுங்க. சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போகலாம். ஒரே ஒரு காரியம், கர்த்தர் ஒருபோதும் மாறாதவர். அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். அப்படி செய்து முடிக்கும் போது பாருங்க, உங்க ஊழியம், உங்க பிசினஸ், உங்க கான்ட்ராக்ட், நீங்க வேலை செய்யற இடங்கள், சின்ன சின்ன பிசினஸ், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், குடும்பத்துடைய தேவைகள் எல்லாம் வேற லெவல் இருக்கும் பாருங்க. அப்படி வேற லெவல் இருக்கும்போது எப்படி நீங்க இருப்பீங்க தெரியுமா? ஒட்டுமொத்த இந்த உலக நாடுகளுக்கே உங்களை கடன் கொடுக்கும்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றுகிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.